என்ன எல்லா பக்கமும் நம்ம தலைவர் வாத்தியார் முத்துக்குமரன் அவர்களுடைய வெற்றி கொடி பறக்குதா, வெற்றி சத்தம் கேக்குதா, பிறக்க போற புத்தாண்டு முத்துக்குமரன் வெற்றியை சொல்லுதா, பொங்க போகின்ற பொங்கல் வந்து முத்துவின் வெற்றி விழாவை அறிவிக்குதா அப்படின்ற மாதிரி பட்டி தொட்டியெல்லாம் முத்துக்குமரனின் வெற்றி பற்றிய சத்தங்களும் பேச்சுக்களும் தான். தரமான செய்கை. முத்துவை எதிர்த்தவர்கள் எல்லாம் வீட்டுக்குள்ள ஒவ்வொரு குடும்பமும் வரைக்கும் முத்துக்குமரனை புகழ்வதையும் முத்துக்குமரன் அவர்களை அவர்களுடைய கண்கள் தேடுவதையும் பார்த்த குள்ள நரி கூட்டம் இப்ப முத்து அவர்களை புகழ்ந்து முத்துவோட இருந்தா தான் நாங்க தப்பிக்கலாம், வெளியில போனதுக்கு அப்புறம் வாய்ப்புகள் அது கிடைக்கும் என்ற ரீதியில பண்ற விடயங்களை பார்க்கக்குள்ள நல்ல மனசுக்கும் நல்ல குணத்துக்கும் இருக்கிற சக்திக்கு நிகர் எதுவுமே இல்லை அப்படி என்பதை முத்துக்குமரன் அவரது நடத்தைகள் மூலம் நடத்துகின்ற விடயங்கள் சிறப்பின் சிறப்பு. இந்த வீடியோல முத்துக்குமரன் அவர்களுடைய குடும்பம் செய்த சம்பவம் அது இன்னும் லைவ்ல வரல, பட் தகவல் வந்திருக்கு, அது என்ன அப்படின்றது. அடுத்தது வந்து முத்து ஆர்மியில் இணைகின்ற பிரபலங்கள், ஆரி அவர்கள் பல விடயங்கள் சொன்னதாக ஆரியை சப்போர்ட் பண்ணவர்கள் குரூப்ல போட்டிருக்கின்ற விடயங்கள் அது என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்களுக்கு எதிராக 2 PR கூட்டம் சீசன் 7க்கு போன ஒன்னு விஷ்ணு, இன்னொன்னு அர்ச்சனா ஆல்ரெடியே வெளியில இருந்து பண்ணி கொண்டிருக்காங்க. அந்த கூட்டம் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போயும் வந்து சில விடயங்கள் பண்ணி இருப்பதாக தகவல், அதை பற்றிய ஒரு பதிவு சரிங்களா. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்கள் நீங்க லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கோம், முத்துவை பத்தி எப்படி பேசின வாயெல்லாம் இப்ப முத்து நல்லா விளையாடுறாரு, முத்துவோட கேம் எனக்கு பிடிக்கும். யாரு? பிஆர் அக்கா, சௌந்தர்யா, சொர்ணாக்கா. சௌந்தர்யாவோட அப்பா அம்மாவே சொல்லிட்டாங்க நீ வந்து இந்த வீட்டுக்குள்ள இருக்கே தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி. கண்டிப்பா சௌந்தர்யாவோட அப்பா அம்மாவை பாராட்டுறோம். ஏன்னா அவங்களுடைய அப்பா, சௌந்தர்யாவோட அப்பா வந்து அவ்வளவு தூரம் ஒரு பிக் பாஸோட ரசிகர். ஆனா அவருக்கு அப்படி ரசிப்பவங்களுக்கு தான் தெரியும் இந்த ஷோல தகுதி இல்லாத நபர் இருந்தா இந்த ஷோக்கு எவ்வளவு நெகட்டிவிட்டி இருக்கும்னு. அப்ப அவர் அதைத்தான் சொன்னாரு, நீ வந்து ஒண்ணுமே பண்ணல, நீ பண்றது சரியில்லை, இந்த காலுக்கு மேல கால் போட்டதெல்லாம் எப்படி தப்பு அப்படின்ற மாதிரி அவருக்கே வருத்து போட்டு அது எல்லாத்தையும் விட இது எப்படிப்பட்ட போலி அப்படின்றத அவருடைய அப்பா, அவருடைய அம்மா, அவங்களோட தம்பியை சொல்லிட்டாங்க. வீட்டுக்குள்ள நீ இப்படியே இல்லையே, இப்படியெல்லாம் பண்ண மாட்டியே, இங்க பண்றியே அப்படின்னு. அப்பவே தெரியலையா எவ்வளவு தூரம் ஃபேக்கா இருந்திருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்களுடைய கலாச்சார சீர்கேடுகள், தம்பி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பண்ற விடயங்கள். நேற்று கூட ஜெஃப்ரி அவர்களை ஒரு தொடக்கூடாத இடத்துல அவங்க தொட்டாங்க, அவர் படுத்திருக்கக்குள்ள. அந்த வீடியோக்கள் இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆகுது. எப்படி பார்த்தாலும் வெளியிலேயே போக வேண்டிய நபர், ஒரு இந்த ஷோக்குள்ளே வர தகுதி இல்லாத நபர் சௌந்தர்யா. அப்ப அந்த நபர் வந்து தகுதியான நபர்களை பார்த்து பொறாமப்பட்டதுதான் அதிகம். ஆனா இப்ப நடக்கிற விடயங்களை பார்த்தோன்னே அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு இந்த பணமோ பிஆர் சக்தியோ உண்மையை ஜெயிக்க முடியாது. முத்துக்குமரனோட வெற்றி முத்து கிட்ட கூட நம்மளால வர முடியாது. அப்ப நம்ம சர்வை பண்ணணும்னா முத்துவை பத்தி நல்லா சொல்லி முத்து ஃபேன்ஸோட ஓட்டு எடுக்கணும், இல்ல சப்போர்ட் எடுக்கணும், நன்மதிப்பு எடுக்கணும் அப்படின்றதுக்காக இப்ப லைவ்ல நல்ல மாதிரி பேசுறாங்க. தரமான செய்கை முத்துக்குமரன். சரியா? இதுதான் பவர் ஆஃப் குணம், பணம் இல்ல, குணம் குணம் குணம். சரியா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா தீபக் அவர்கள் ஒரு விடயம் உண்மை சொன்னாங்க. முத்துக்குமரன் அவர்கள் நல்லா நான்வெஜ் சாப்பிடுவாங்க, மாமிசம் சாப்பிடுவாங்க. அவருடைய யூடியூப் சேனல்லையே நம்ம வந்து பார்த்துருக்கோம். அவர் சாப்பிட்றத பார்க்க அவ்வளோ ஆசையா இருக்கும். ஆசை அப்படின்றத விட அந்த உணவுக்கு கொடுக்குற மரியாதை என்றைக்கு பாருங்க, அதை பார்க்க முடியுது. அவ்வளோ பாசிட்டிவிட்டியா இருக்கும். பசிக்காட்டியும் அவருடைய வீடியோக்களை பார்த்தா அதை சாப்பிட தோணும். அப்ப அவர் நல்லா நான்வெஜ் சாப்பிடுவாங்க. ஆனா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இது வரைக்கும் அவர் நான்வெஜ் சாப்பிடலையா. காரணம், பிக் பாஸ் முடிஞ்சு அது ஒரு சபதம் மாதிரி எடுத்திருக்காராம் அப்படின்னு தீபக் சொன்னது. முத்துக்குமரனோட கான்பிடென்ட்டை பாருங்க. அந்த அளவுக்கு நான் சொன்னனே மக்களே, எப்பயுமே நம்ம என்னத்தை நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். You become what you believe. சரியா? ஸோ இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம், கடவுள்கிட்ட கோயிலுக்கு போகிறோம், சர்ச்சுக்கு போகிறோம், பள்ளிவாசலுக்கு போகிறோம், கடவுள்கிட்ட நம்ம வந்து கேட்குறோம். கேட்டால் ஒருக்கா தான் கேட்கணும். கேட்டுட்டு அந்த விடயம் உதாரணத்துக்கு எப்படி சொல்லலாம்னா, நான் வந்து இந்த நாட்டுக்கு போகணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நம்ம அந்த நாட்டுக்கு போறதுக்கான வேக்கெல்லாம் ரெடி பண்ணிடணும். ஏன்னா போறதுக்கான வேலையை அவர் பார்த்துக்குவார். நம்ம அதை டவுட் பண்ணிக்கிட்டு வருமா வராதா, வருமா வராதான்னா அது வராது. சரியா? இதுதான் நம்பிக்கை அப்படின்றது. கடவுள் மேலேயும் சரி நம்ம மேலேயும் சரி நம்பிக்கை வச்சா நம்ம அந்த பாதையில போய்கிட்டே இருக்கணும். கிடைக்கும்னு கிடைக்குமா கிடைக்காதான்னா அது கிடைக்காது, கிடைக்கும்னா அது கிடைக்கும். ஸோ அந்த கான்ஃபிடென்ட் தான் எனக்கு முத்துக்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது. சரிங்களா? ஸோ நான் சப்போர்ட் பண்ண நபர்கள் எல்லாருமே அந்த கான்ஃபிடென்ட் இருந்திருக்கும். முத்து அதுல தனி ரகம். அப்ப தீபக் அவர்கள் சொல்லைக்குள்ள அதை என்னால் உணர முடிஞ்சது முத்துக்குமரன் அவர்களுடைய அந்த சம்பவங்கள். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்களுடைய குடும்பம் உள்ளுக்குள்ள போயிருந்தாங்க அப்படின்னு அதுல வந்து எல்லாருக்குமே அவங்கள பிடிச்சிருக்கு அப்படின்றதும் அவங்கள எல்லாரையும் பாராட்டியிருந்தாங்க. முத்துவன் அவங்களுடைய அப்பா அம்மாவோட அந்த வைப்ஸே வேற மாதிரி இருக்கும்னு ப்ரொமோல பார்த்ததுக்கே பல தடவை பார்த்தாச்சு. அப்ப உள்ளுக்குள்ள அந்த காட்சிகள் சொல்லவா வேணும். அது மட்டும் இல்லாம ஒரே ஒருத்தருக்கு மட்டும் வந்து முரண்பாடு சொன்னாங்க அப்படின்றது தகவல் லைவ்ல பார்க்கக்குள்ள இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும், பார்க்கலாம். அடுத்தது வந்து முத்துக்குமரன் ஆர்மியில ஜாயின் பண்ணுகின்ற மக்கள் எல்லாமே முத்து பக்கம். இப்ப பிரபலங்களும் முத்து பக்கம் ஜாயின் பண்றாங்க அப்படிங்கிற சிறப்பா இருக்கு. அதுல வர்ஷினி வெங்கட் அவர்கள் வெளியில போனதுக்கு அப்புறம் இந்த பிக் பாஸ் சீசன் 8ஓட சிறப்பு என்னன்னா, உள்ளுக்குள்ள இந்த சௌந்தர்யாவோட நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாம இருந்தாலும் வெளியில வந்ததுக்கு அப்புறம் இந்த சௌந்தர்யா பண்ற அந்த பிஆர் வேலையை பார்த்தவர்கள் சௌந்தர்யாவை வந்து வச்சு செய்யறாங்க. அதாவது குப்பையை தூக்கி குப்பை தொட்டியில போடும்ல, அதே மாதிரி இந்த ஷோக்குல இருக்க தகுதி இல்லாத ஒரு நபர் சௌந்தர்யான்ற ரீதியில ஆனந்தி அவர்களும் சரி, வர்ஷினி வெங்கட் அவர்களும் சரி வச்சு செய்யற விதம் சிறப்பா இருக்கு. வர்ஷினியோட இந்த தைரியம் சபாஷ், சரிங்களா? இப்போ ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க, முத்துக்குமரன் அவர்களுடைய ஃபேமிலி என்ட்ரி அந்த ப்ரொமோ பார்த்துட்டு இன்னொரு ஒரு பந்தி மாதிரி போட்டிருந்தாங்க. ஆத்மார்த்தமா இருந்துச்சு, அழகா இருந்துச்சு. அவங்களும் முத்து ஃபேமிலி முத்து ஆர்மியில ஜாயின் பண்ணியிருக்காங்க. வெறித்தனமான சம்பவம். இது மட்டும் இல்லாம ஆரி அர்ஜுன் அவர்கள் பல இடங்கள்ல முத்துக்குமரனை பத்தி வியந்து பார்ப்பதாகவும் பாராட்டுவதாகவும் அவரது நெருங்கிய நண்பர்கள் அவருடைய அந்த பேச்சை இதற்கு முதல் அவர் சீசன்ல நடத்தினவர்களிடம் அவரை சொல்ற தகவல்கள் போயக்குள்ள அவங்க அதை ஷேர் பண்ணிக்குள்ள தரமான சம்பவங்கள், சரிங்களா? வெற்றி நெருங்க நெருங்க அந்த வெற்றிக்கான ஆயத்தங்கள் வந்து நடப்பதை பார்க்கக்குள்ள சிறப்பா இருக்கு. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அந்த பிஆர் கூட்டம். எப்பயுமே ஒரு ஷோ, ஒரு நாடு, இது பிக் பாஸ்ன்றது வீடு மட்டுமில்ல, நாட்டோட சம்பந்தப்பட்டதா. அது எப்படின்னா ஒரு நாட்டை கெடுக்கிறது ஊழல். ஊழல் மூலம் தகுதி இல்லாத நபர்கள், தகுதி என்ன அறிவு இருக்கணும், பேசிக் சென்ஸ் இருக்கணும். 10வது ஃபெயில் விட்டவன டாக்டர் ஆனா என்ன நடக்கும்? 9வது ஃபெயில் விட்டவன இன்ஜினியர் ஆக்குனா என்ன நடக்கும்? ஸோ அதே மாதிரி தகுதி இல்லாத நபர்கள் ஒரு போஸ்ட்டுக்கு வரைக்குள்ள நாடே காலி, எல்லாமே ஊழல் ஆயிரும். அந்த ஊழலை ஒழிக்கணும். அங்க நாட்டுல ஊழல் அப்படின்னா இந்த பிக் பாஸ் வீட்டுல இந்த பிஆர், தகுதி இல்லாத நபர்களுக்கு பிஆர் வேலை பண்றது, paid bots, paid like, paid view, paid votes அப்படின்ற மாதிரி. அப்ப இந்த வீட்டுக்குள்ள வந்து அந்த பிஆர் கூட்டத்தால தான் வந்து நிறைய விடயங்கள் வந்து மக்கள் அவ்வளவு தூரம் வெறுக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த பிக் பாஸ் சீசன் 8லயே பிஆர் ஒர்க் பண்றேன்னா அதிகமாக பிஆர் டீமுக்கு செலவழிச்சது அப்படின்னா ஒன்று சௌந்தர்யா, இன்னொன்று அருண் பிரசாத், இன்னொன்று வந்து ராணவ். இந்த 3 பேருமே மக்களை நம்பி இல்லை, பிஆர் நம்பிட்டாங்க. அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ராணவோட பிஆர் வந்து நேற்று உள்ளுக்குள்ளே போயிட்டு வந்துட்டாங்க. நாளைக்கு வருகிற தகவல் படி அருணோட பிஆரும் சௌந்தர்யாவோட பிஆரும் வந்து உள்ளுக்குள்ளே போகிறாங்க. விஷ்ணுவும் அர்ச்சனாவும் போனவங்க உள்ளுக்குள்ளே போயே வந்து ஓட் போடுங்க ஓட் போடுங்க, எதுக்கு? இந்த சௌந்தர்யாவுக்கும் அருணுக்கும். இன்னுமாடா நீங்க நம்புறீங்க? நீங்க நம்புறீங்கன்றதை விட இன்னும் நீங்க மக்களை முட்டாள நினைச்சு கொண்டிருக்கீங்க பாருங்க. அர்ச்சனா, உங்களுடைய வெற்றி உங்களுடைய வெற்றி இல்லை, சீசன் 7 அது பிரதீப் உங்களுக்கு போட்ட இது, சரியா? ஸோ பிரதீப் போட்ட ரோட்ல நீங்க நடந்து போனீங்க. Just for Pradeep Antony name, Pradeep Antony issue, நீங்க வின் பண்ணீங்க, ரைட்? ஸோ அப்போ உங்களோட சீசன்லயே நீங்க உண்மையான வெற்றியாளர் இல்லை. அப்படி நீங்க உண்மையாவே வெற்றியாளராக இருந்திருந்தீங்கன்னா நீங்க வெளியில வந்து நீங்க பண்ண கேவலங்களை மாதிரி நீங்க பண்ணியிருக்க மாட்டீங்க. வின் பண்ணவனுக்கு தெரிஞ்சிருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ். பட் நீங்க உண்மையாவே வின் பண்ணலன்றபடியா தான் நீங்க பண்ண விடயங்கள் அவ்வளோ தூரம் பேக் ஃபயர் ஆனது அருணுக்கு, சரியா? ஸோ இதுல இருந்தே தெரியுது நீங்க not deserve for the victory season 7.
ஸோ அப்போ அந்த அம்மாவுக்கு அது விஷ்ணு சொல்லவே வேணாம், பயங்கரமாக பிஆர் செட்டப் வச்சுட்டு தான் சீசன் 7 போனார். பிரதீப் அண்ணனி முதல் வீக்கே முடிச்சு விட்டாரு, கம்முன்னு உட்காரு அப்படின்னு. அதுக்கப்புறம் பூர்ணிமாவை யூஸ் பண்ணாரு, மாயா கூட சேர்ந்து இருந்தாரு. அதுக்கப்புறம் வைல்ட் கார்டு என்ட்ரி வந்தோடனே அங்கிட்டு தவறதா இங்கிட்டு தவறான்னு அங்கே சுற்றி கொண்டு இருந்தாரு. அக்கா மார் வந்து சொன்னதுக்கப்புறம் நல்லவன் மாதிரி நடிச்சு வெளியில வந்தாரு. வெளியில வந்து அப்படியே இருக்காரு. அப்ப இப்படிப்பட்ட நபர்கள் பிஆர் வேலை பண்ணா எப்படி இருக்கும்? ஊரே சிரிக்கும். இது மட்டும் இல்லாம நாளைக்கு போய் வீட்டுக்குள்ள வர சம்பவம் பண்ணியிருக்காங்களா, ஓட் போடு ஓட் போடுன்னு ஏதோ பண்ணியிருக்காங்க போல இருக்கு. சரி வச்சு செஞ்சிருவோம்ல, நமக்கு என்ன, நமக்கு கரும்பு தின்ன கூலியா, எல்லாமே முத்துக்கு சாதமாக தான் வரும். முத்துக்குமரனோட வெற்றி உறுதி. இப்ப ரன்னர் யார் அப்படின்றதான் எனக்கு தீபக் ரன்னரா வந்தா சந்தோஷமா இருக்கும். தீபக் மஞ்சரி அவன் அந்த இடத்துக்கு வந்தா நல்லா இருக்கும். ஜாக்லின் கூட பரவாயில்ல, சரிங்களா? இந்த ரெண்டுமே வரக்கூடாது. மக்களை நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. 3 ராணவும் வரக்கூடாது. மக்களை நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.